திருப்பத்தூர் அருகேதிருட்டு சம்பவங்களில் ஈடுபட்ட நான்கு நபர்கள் கைது. பதினைந்து லட்சம் மதிப்புள்ள திருட்டு பொருட்கள் பறிமுதல். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சுற்றியுள்ள மகிபாலன்பட்டி, கண்டவராயன்பட்டி, பி. கருங்குளம் மற்றும் திருப்பத்தூர் ஆகிய பகுதிகளில் கடந்த ஐந்து மாதங்களாக தொடர்ந்து திருட்டு சம்பவங்கள் அரங்கேறின. குறிப்பாக நகரத்தார்கள் அதிக அளவில் வாழும் பகுதிகளில் நீண்ட நாட்களாக பூட்டப்பட்ட வீடுகளில் இத்தகைய திருட்டு சம்பவங்கள் அரங்கேறின. இதற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அறிவுறுத்தலின் பேரில் காவல் துணை கண்காணிப்பாளர் செல்வகுமார் தலைமையில் திருப்பத்தூர் நகர காவல் ஆய்வாளர் பிரவீன் டேனியல், சார்பு ஆய்வாளர் ஹரிகிருஷ்ணன், கண்டவராயன்பட்டி சார்பு ஆய்வாளர் ஜார்ஜ் ஜேக்கப் ஆகியோர் அடங்கிய தனிப்படை குழு அமைக்கப்பட்டு தீவிரமாக தேடப்பட்டது. மேலும் திருட்டில் எவ்வித துப்பும் கிடைக்காத நிலையில் மகிபாலன்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற திருட்டில் ஈடுபட்டவரின் கைரேகை தெளிவாக பதிவாகிய நிலையில் அதனை அடிப்படையாக கொண்டு குற்றவாளியை தேடுதல் வேட்டையில் போலீசார் தீவிரமாக இறங்கினர். மேலும் இச்சம்பவத்தில் ஈடுபட்ட மதுகுப்பட்டியைச் சேர்ந்த கருப்பையா மகன் தமிழ்ச்செல்வன் முப்பத்தி எட்டு என்ற குற்றவாளியை முதல் கட்டமாக அடையாளம் காணப்பட்டு அவரை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து போலீசார் அவர் பயன்படுத்திய தொலைபேசி உரையாடலை ஆய்வு செய்தனர். இதில் திருப்பத்தூரைச் சேர்ந்த ரங்கராஜ் மகன் வீரக்குமார் நாற்பத்தைந்து, கண்டவராயன்பட்டியைச் சேர்ந்த அழகு மகன் உதயகுமார் முப்பது, மதுரை மாவட்டம் கருங்கு கருங்காலக்குடியைச் சேர்ந்த முகமது ஷரீப் மகன் அம்சத்அலி ஆகிய நால்வரும் சேர்ந்து காரைக்குடி அருகே உள்ள ஒரு கிராமத்தில் நீண்ட நாட்களாக பூட்டிய நிலையில் இருக்கும் ஒரு வீட்டில் கூட்டாக சேர்ந்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபடுவோம் என்ற உரையாடல் அதிகம் பதிவானதை அடுத்து மீதமுள்ள மூன்று நபர்களையும் கூண்டோடு போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து ரொக்கம், தங்கம், வெள்ளி பொருட்கள், பித்தளை பாத்திரங்கள், திருட்டுக்கு பயன்படுத்திய கார், ஆட்டோ, இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட பதினைந்து லட்சம் மதிப்புள்ள பொருட்களை கைப்பற்றினர். மேலும் நால்வர் மீதும் வழக்கு பதிவு செய்து வேறு எங்கும் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு உள்ளனரா என்ற கோணத்தில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.